mano ganesan மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராகிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அறிவிக்கப்படாமல் இருந்த தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நால்வரின் பெயர்கள் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இம்முறை இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு மொத்தமாக ஐந்து தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகள் கிடைத்திருந்தன. இதில் ஒன்று ஏற்கனவே நிரப்பப்பட்டிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டார அந்த தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஏனைய நான்கு உறுப்பினர்களின் பெயர்களும் அறிவிக்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. பலர் மத்தியில் பல்வேறு கேள்விகளையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்தது. என்றாலும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவருமான mano ganesan அவர்களுக்கு இந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி உறுதியானது என்று சொல்லி இரண்டு தரப்பு கட்சி வட்டாரங்களிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தன. ஐக்கிய மக்கள் கூட்டணியிலும் இது பற்றி உறுதிப்படுத்தப்படாத ஆனால் நம்பிக்கையோடு கூடிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்றைய நாளில் நீதிமன்றம் மூலமாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியல் விவரங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அவர்களது பெயர் இல்லாமல் வெளியிடப்படுவது இடைக்கால தடைக்குள்ளாக்கப்படும் என்று நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதையடுத்து இன்று மாலை வேளையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியல் நான்கு உறுப்பினர்களின் பெயர்களும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரான mano ganesan, ஜனாதிபதி சட்டத்தரணியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக முகமது இஸ்மாயில் முத்து முகமது ஆகியோரது பெயர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டு தேர்தல் ஆணைக்குழு அவற்றை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதன் மூலம் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலும் அதற்கு பிறகு பொது தேர்தலிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு பெருமளவு வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருந்த கூட்டணியின் மிக முக்கியமான சிறுபான்மை கட்சிகள் மூன்றுக்குமே தேசிய பட்டியல் ஆசனங்கள் இம்முறை வழங்கப்பட்டிருப்பது முக்கியமானது. கடந்த தேர்தல்களில் இந்த கூட்டணியின் போது தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகளை கூட்டணி கட்சிகள் பெற்றிருக்கவில்லை என்பதோடு ஒரு இணக்க அடிப்படையில் அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகளை கோரி பெறாமல் இருப்பது என்று முடிவெடுத்திருந்தன. இதன் அடிப்படையில் இம்முறை தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியவற்றுக்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகள் ஒவ்வொன்று வழங்கப்பட்டிருப்பது முக்கியமானது.